யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் இன்றும் இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனையடுத்து சித்துப்பாத்தியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூறாக உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த சித்துப்பாத்தி முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் என இரண்டு கட்டங்களாக தோண்டப்பட்டு இன்று இருபதாவது நாளாக தோண்டப்பட்டது. இதன் போது இரண்டு சிறார்களின் எலும்புக்கூடுகள் என்ற எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் அவை அகலப்படவில்லை. இந்த நிலையில் இருபத்தி ஓராம் நாளாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தோண்டப்படவிருக்கிறது. இந்த நிலையில் சித்துப்பாத்தியின் மற்றொரு இடத்திலும் இன்று காணி துப்புரவு செய்யப்பட்டது. குறித்த இடத்திலும் மனித புதைகுழி இருக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த காணி துப்புரவு செய்யப்பட்டு அங்கு ஸ்கேன் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன.
சொன்னது ஏன் அடிக்கடிக்கிட்டோம்.
நான் ஒரு நாளைக்கு ஈ லட்சணம் இது ஒரு டைம் குடிக்கிறது.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபதாம் நாள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் இன்று புதிதாக இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. அத்தோடு ஏற்கனவே எழுபத்தி ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நேற்றைய நாளில் இன்று புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக எண்பத்தொரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன.
தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் இணங்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை மலேசியாவின் பிரதம மந்திரி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த சில நாட்களில் கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில் பதற்ற நிலை தோன்றியிருந்தது. குறிப்பாக எல்லை பிரதேசங்களில் இந்த பதற்ற நிலை தோன்றியிருந்தது. நூற்றாண்டு காலமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையில் எல்லை பிரச்சினை இருந்து வருகிறது. எனினும் அதற்கு தீர்வு காணப்படவில்லை. இந்த நிலையில் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலின் போது தாய்லாந்து தரப்பில் பலர் கொல்லப்பட்டனர். எனினும் கம்போடியா தரப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தத்துக்கு தாம் தயாரில்லை என்று தாய்லாந்து ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதே நேரம் எல்லைப் பகுதியில் ராணுவ சட்டத்தையும் அது அறிவித்திருந்தது. எனினும் தற்போது மலேசியாவின் தலையீட்டில் இரண்டு நாடுகளும் யுத்த நிறுத்தத்துக்கு இணங்கியிருக்கின்றன.